Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபருக்கு கடும் எச்சரிக்கை. தம்மால் வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்வு திட்டத்தை ஏற்று அமைதி நடவடிக்கைகளுக்கு வர வேண்டும் என்றும் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அயர்லாந்து பிரதமர் மிச்சேல் மார்டினுடன் பேசிய பொழுது இக்கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். இரு நாடுகளையும் கட்டுப்படுத்தி போரை நிறுத்த கர்ண கடூரமான முயற்சிகளை தாங்கள் மேற்கொண்டிருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். இதில் விளையாடுவதற்கு இடம் கிடையாது என்றும் எச்சரித்திருக்கின்றார். தேவை ஏற்பட்டால் எந்த நடவடிக்கையும் எடுக்க தயங்க மாட்டேன் என்றும் அதை முகம் பார்த்து செய்ய மாட்டேன் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். இந்த நிலையை குழப்ப முயற்சி எடுத்தால் வரவு செலவு பற்றிய கணக்கு நமக்கு கிடையாது என்றும் மிக மோசமான விளைவுகளை ரஷ்யா சந்திக்க நேரிடும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். சில நடவடிக்கைகள் மிக மிக மட்டகரமானவையாக இருக்கும், அதையும் சந்திக்க வேண்டி வரும் என்றும் தான் அதை செய்ய விரும்பவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். அது ரஷ்யாவை அழித்துவிடும் செயலாகவும் ரஷ்யாவை சிதைத்துவிடும் செயலாகவும் இருக்கும். அது நமக்கு வேண்டாம், நமக்கு வேண்டியது அமைதி மட்டும்தான். இதனால் தான் தனது தூதுக்குழு அங்கு செல்வதாகவும் கூறியிருக்கின்றார். நமது குழு ரஷ்யா புறப்பட்டு இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். புட்டின் ஆக்கபூர்வமாக சிந்தித்து சமாதானத்திற்காக யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். சவுதி அரேபியாவினுடைய முக்கிய நகரமாகிய ஜெடாவில் இடம்பெற்ற பேச்சுக்கள் எட்டு மணி முப்பது நிமிடங்கள் நடைபெற்றது. இதில் யுத்த நிறுத்தத்திற்கு உக்ரைன் இணங்கிவிட்டது. யுத்த நிறுத்தம் வந்தால் அது மூன்று வருட போருக்கு ஒரு முதலாவது யுத்த நிறுத்தமாக அமையும், ஆறுதலாகவும் அமையும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். ஆனால் இந்த யுத்த நிறுத்தம் பற்றி ரஷ்ய அதிபர் புட்டின் இதுவரை உறைந்த மௌனமே கடைபிடித்து வருகின்றார். சமீபத்தில் அவருடைய முகத்தில் எந்த விதமான மகிழ்ச்சியும் காணப்படவில்லை. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஒவ்வொன்றாக பேசலாம் என்று கூறியிருக்கின்றார். இரு தலைவர்களுக்கும் இடையே விரைவில் தொலைபேசி வழியிலான உரையாடல் நடைபெறும் என்றும் கூறுகின்றார். அதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைனினால் கடந்த கோடை காலத்தில் கைப்பற்றப்பட்ட குர்ஸ்க் நகரத்திற்கு வந்திருக்கின்றார். ராணுவ சீருடையுடன் வந்திருந்தார். இந்த ராணுவ சீருடை தரும் விளக்கம் எந்த விதமான மிரட்டலுக்கும் அடிபணிய மாட்டோம் என்பதுதான். இதுவரை ரஷ்ய அதிபர் ராணுவ சீருடையுடன் இவ்வாறு வருவதில்லை. ஆனால் இப்பொழுது முதல் தடவையாக உக்ரைனிய அதிபரை போல ராணுவ சீருடையுடன் அவர் வந்திருப்பதானது அவர் அடுத்த கட்ட போருக்கு தலைமை தாங்க போகின்றார் என்பதனுடைய அடையாளமாக இருக்கின்றது. அது மட்டும் தொடங்குமாக இருந்தால் விளைவு விபரீதமாகத்தான் போய்விடும் என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. மேலும் குர்ஸ்க் நகரத்தை முற்று முழுதாக எதிரிகளிடமிருந்து விரைவாக மீட்டெடுங்கள் என்றும் அத்தருணம் ரஷ்ய அதிபர் உத்தரவிட்டார். உக்ரைனினுடைய படைகள் ஒரு நாட்டு படைகள் அல்ல, அவர்கள் பயங்கரவாதிகள், போர்க்கைதிகளை சரியான முறையில் நடத்தவில்லை என்றும் கூறியிருக்கின்றார். கடந்த கோடைகாலம் ரஷ்யாவிற்கு உள்ளே தரை வழியாக ஊடுருவி சென்ற உக்ரைன் குர்ஸ்க் நகர பிராந்தியத்தை கைப்பற்றியது. சுமார் ஆயிரத்தி எழுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உக்ரைன் கைப்பற்றி இருந்தது. பின்னர் படிப்படியாக ரஷ்யா அதை மீட்டு இப்பொழுது இருநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உக்ரைனினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யா ஐந்து நகரங்களை மீட்டிருக்கின்றது. இந்த நேரம் ரஷ்ய அதிபர் நேரடியாக ராணுவ சீருடையுடன் சென்றிருக்கின்றார். ரஷ்யாவிலிருந்து வந்திருக்கும் கருத்துக்களின்படி புட்டினுடைய நோக்கம் அவசர அவசரமாக குர்ஸ்க் நகரத்தை கைப்பற்றுவது. இரண்டாவது, இந்த விவகாரம் தொடர்பாக கடும் எத்தனங்களையும் கடும் முடிவுகளையும் புட்டின் எடுக்க மாட்டார். டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது பிஸியாக இருப்பதனால் ரஷ்ய அதிபர் தாமதமாகவே செயற்படுவார். மூன்றாவது, அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோவை ரஷ்ய அதிபர் நன்கு அறிவார். அவருடன் பல மணி நேரங்கள் பேசியிருக்கின்றார். இவர்களினால் எதுவும் செய்ய முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். இவர்கள் தனித்துவமான ஆளுமை உடையவர்கள் அல்ல என்றும் புட்டின் கருதுவதாக ரஷ்யா கூறுகின்றது. புட்டினுடைய பேராசை மிக பெரியது, அவர் இதைவிட மேலும் பெரிதாக கோருவார் என்றும் ரஷ்ய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஐரோப்பாவினுடைய இ ஐந்து படைத்துறை அமைச்சர்கள் கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். France, Germany, Italy, Poland, Britain ஆகிய நாடுகள் இணைந்து எப்படி உக்ரைனுக்கு உதவி செய்வது என்றும் ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் போரிஸ் பிரிட்டோரியஸ் ஒன்றாக இணைந்து இராணுவ உபகரணங்களை வேண்டுவதற்கான முயற்சி, ஐரோப்பாவிலேயே அதை வாங்கலாம் என்றும் இவர்கள் பேசியிருக்கின்றார்கள். மேலும் நாங்கள் ஐந்து பேரும் இணைந்திருப்பது யுத்த நிறுத்தத்தை உடனடியாக ஏற்படுத்தி யுத்தத்தை முடியுங்கள் என்று புட்டினுக்கு இடித்துரைப்பதற்காகத்தான் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ரஷ்ய அதிபர் இதற்கெல்லாம் அசையாமல் மௌனமாகத்தான் இருக்கின்றார். அவர் தன்னுடைய நிகழ்ச்சி நிரலை மாற்ற மாட்டார் போலத்தான் தெரிகின்றது. உடல் மொழி அப்படித்தான் இருக்கின்றது. சற்று முன் கிடைத்த செய்தி, முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தம். ரஷ்ய அதிபர் புட்டின் முதல் தடவையாக வாய் திறந்திருக்கின்றார். நல்லது, யுத்த நிறுத்தம் செய்வோம், ஒருவர் மீதான வெறுப்பை மற்றவர்கள் நிறுத்திக் கொள்வோம். ஆனால் இந்த பிரச்சனை எப்படி பிறந்தது, அதனுடைய ஊற்றுக்கண் என்ன என்பதை அறிந்து அதிலிருந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த முடிவின் மீது தனக்கு பல்வேறு கேள்விகள் இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். யுத்த நிறுத்தம் என்கின்ற யோசனை சரி, நாங்கள் இதை ஆதரிக்கின்றோம், ஆனால் இது பற்றி நிறையவே பேச வேண்டி இருக்கின்றது. அமெரிக்க அதிபருடன் தொலைபேசி வழி தான் பேசுவேன் என்றும் கூறியிருக்கின்றார். பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோவுடன் இணைந்து ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்திய பொழுது இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலானவர்கள் இப்பொழுது மொஸ்கோவில் நிற்கின்றார்கள். ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசுவார்கள். ரஷ்ய அதிபர் ராணுவ சீருடையுடன் குர்ஸ்க் நகரத்திற்கு சென்று வந்திருப்பதனால் சந்திப்பு தாமதமாகி இருக்கின்றது. அத்தருணம் கருத்துரைத்த ரஷ்ய அதிபர் குர்ஸ்க் நகரத்தில் உக்ரைனுடைய ஆதிக்கம் முடிந்துவிட்டது, அவர்கள் தங்களுடைய ஆயுதங்களுடன் பின்வாங்கி சென்று விட்டார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் புட்டினுடைய முதல் கருத்து வந்திருப்பதை நேட்டோ செயலருடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அறிந்து அதை வரவேற்றிருக்கின்றார். தான் இனி இது குறித்து ரஷ்ய அதிபருடன் பேசுவதற்கான தருணம் வந்துவிட்டது என்று கூறியிருக்கின்றார். இன்று காலை வெளியாகி இருக்கின்ற முக்கிய தகவல் இதுவாகும். மேலும் இப்பொழுது உக்ரைனிடம் அட்டாக் எம் எஸ் என்கின்ற அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் தை மாதத்துடன் முடிவடைந்து விட்டது. இப்போது அவசர அவசரமாக நாற்பது ஏவுகணைகள் உக்ரைனை சென்றடைந்திருக்கின்றன. அதேவேளை ரஷ்யாவுடைய படைத்துறை தலைவர் வலரி கெரசிமோ ராணுவ சீருடையுடன் வந்த புட்டினை வரவேற்றதானது அமெரிக்காவிற்கு ஒரு தெளிவான செய்தியை சொல்லி இருப்பதாக ரஷ்ய செய்திகள் கூறுகின்றன. புட்டின் எதற்குமே வளைந்து கொடுக்க மாட்டார் என்பதுதான் அதனுடைய கருத்தாகும். என்ன விலை வந்தாலும் இதற்கு விட்டு கொடுக்க மாட்டேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அதேவேளை குர்ஸ்க் பகுதிக்கு ரஷ்ய அதிபர் வந்தார் என்று கூறியது அதிர்ச்சியாக இருந்தாலும் உண்மையில் அந்த இடத்திற்கு தான் அவர் வந்தாரா என்பதை சரியாக சீர்தூக்க முடியாது என்றும் சில செய்திகள் கூறுகின்றன. ஜி ஏழு நாடுகள் சவுதி அரேபியாவில் நடைபெற்ற அமைதி பேச்சுக்கள் தொடர்பாக அடுத்த கட்ட பேச்சுக்களை அவர்கள் நடத்த இருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் போலந்து நாட்டினுடைய அதிபர் அண்ட்ரஜ் டூடா அமெரிக்கா தன்னுடைய அணுகுண்டு தலைகளை உடனடியாக போலந்தில் வைக்கலாம் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். முன்னர் அமெரிக்கா வைக்குமாக இருந்தால் போலந்து மீது உடன் தாக்குதலை நடத்துவேன் என்று ரஷ்யா எச்சரித்ததனால் இது பின்போடப்பட்டு வந்தது. இப்பொழுது போலந்து அதற்கான அழைப்பை விட்டிருக்கின்றது. பைனான்சியல் டைம்ஸுக்கு இவர் வழங்கிய பேட்டியில் ரஷ்யாவினுடைய தாக்குதல் அபாயம் காரணமாக இந்த அழைப்பை விடுவதாக கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய சிறப்பு பிரதிநிதி கெய்ட் கலக்கிடம் இது பற்றி தாம் பேசியதாகவும் அவர் கூறுகின்றார். இந்த நிலையில் பிரிட்டனில் இருந்து வெளிவரும் பைனான்சியல் டைம்ஸ் அமெரிக்காவின் யுத்த நிறுத்த அழுத்தமானது விருப்பமில்லாத ஓர் ஆணையும் பெண்ணையும் கட்டாய திருமணத்திற்குள் தள்ளுவது போன்ற வேலையாக இருப்பதாகவும் உண்மையான அமைதியை இதனால் ஏற்படுத்த முடியாது என்றும் தெரிவிக்கின்றது. உக்ரைனிய படைகள் ஆயுதங்களை கீழே போட்டு நிராயுத பாணிகளாக இருக்க வேண்டும், சரணடைய வேண்டும், அப்பொழுதுதான் யுத்தத்தை நிறுத்தலாம் என்று ரஷ்யா கூறுவது ஓர் ஆணவமிக்க கோரிக்கையாக இருக்கின்றது. ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்டு ரஷ்யாவினால் அங்கீகரிக்கப்பட்ட உக்ரைன் மட்டுமே ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கத்துவம் பெற முடியும் என்றும் கூறியிருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் செலன்ஸ்கியை நீக்கிவிட்டு தனது கைப்பொம்மையை அதிகாரத்தில் உட்கார வைத்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அனுப்பி வைக்க விரும்புகின்றது. இதுதான் பிரச்சனை என்று பைனான்சியல் டைம்ஸ் கூறுகின்றது. இந்த நிலையில் நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்பை சந்திப்பதற்காக அவசரமாக புறப்பட்டிருக்கின்றார். மறுபுறம் பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திப்பதற்கு புறப்பட்டிருக்கின்றார். ஜி ஏழு நாடுகளினுடைய தலைவர்கள் கூடியிருக்கின்றார்கள். இப்படி சர்வதேசம் மிக அவசரமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.